இன்றைய ராசி பலன் 3/6/2025. இன்று 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? அஷ்டமி. யாரை வழிபடலாம்? கால பைரவரை வழிபாடு செய்து வர ஆயுள் விருத்தி உண்டாகும். தினசரி ராசி பலன்கள். இன்று எந்த ராசிக்கு சாதகமான முடிவு? இன்பம் நிறைந்த நாள். பார்க்கலாம் வாங்க. மேஷம், எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். ரிஷபம், கூட்டாளிகள் வழியில் ஆதரவு ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். புது விதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். மிதுனம், அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். உறவுகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் அமைதி உண்டாகும். தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். உத்தியோக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். கடகம், உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சிம்மம், உறவுகளை பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உற்பத்தி துறைகளில் பொறுமை வேண்டும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கன்னி, கடன் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். துலாம், வியாபார பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். விருச்சிகம், சில நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். புது விதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். முத்திரை பணிகளில் சற்று விவேகம் வேண்டும். தனுசு, எதிர்மறையான சிந்தனைகள் மனதில் மேம்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். மகரம், நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். கும்பம், சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மீனம், மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உறவுகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும்.